Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. தற்போதைய நிலவரத்தின்படி 24 கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் 6870, ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 54,960. தற்போதைய நிலவரத்தின்படி 22 கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் 6415, ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 51,320. சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் பார்த்திங்கன்னா 89 ரூபாய்க்கும், ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 89,000 ரூபாய்க்கும் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 81,128 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 203 ரூபாய் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கோல்டு ரேட்டை பொறுத்த வரைக்கும் 67,765 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 303 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதனால் நாளைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலையானது ஏற்ற இறக்கத்தில் மாறுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. தங்கம் விலை குறையும் பொழுதே வாங்கி வைத்துக்கொள்வது மிக மிக நல்லது.